எமது தாழங்குடா சியோன் தேவாலயத்தின் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இம்மாதம் ஆகஸ்ட் 23, 24, 25ஆம் தேதிகளில், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்களில் எமது தாழங்குடா சியோன் தேவாலய வளாகத்தில் நற்செய்தி பெருவிழா கூட்டங்கள் நடாத்த தீர்மானித்துள்ளோம். கடந்த நாட்களில் இக்கூட்டத்தில் பங்கு பெற்றி நன்மை பெற்றோர்கள் எண்ணற்றோர். உங்கள் வாழ்க்கையில் போராட்டத்தினாலும் தீராத வியாதியினாலும் மாந்திரிக சூனிய கட்டுக்களினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பிசாசின் அடிமைத்தனத்தினாலும் பாவக்கட்டுக்களினாலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்தவர்களாகவும் தற்கொலை எண்ணத்தினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆம், நீங்களும் வாருங்கள், தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், இம்மாதம் 23, 24, 25ஆம் தேதிகளில் எமது தாழங்குடா சியோன் தேவாலய வளாகத்தில் நற்செய்தி பெருவிழா கூட்டங்கள் நடாத்தப்பட உள்ளது. ஆம், வாருங்கள், வந்து தெய்வீக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
உணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய்.